குருஜி, இப்ப கடவுள் வந்து நம்மளுடைய ஆன்மா கிட்ட பேசுவாரா, இல்ல நம்ம நார்மலா வந்து நம்ம நான் உங்ககிட்ட பேசுறேன் அது மாதிரி பேசுவாரா?
அதாவது நீங்க என்கிட்ட பேசுறீங்க அப்படின்றது, நீங்க என்கிட்ட பேசுறீங்களா அப்படின்னா இல்லை.
ஆ
உங்க ஆன்மா தான் வந்து என்னுடைய ஆன்மா வந்து பேசிட்டு இருக்கு.
ஆ ஆ
ஓகேவா? இந்த உடல்ன்றது இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஒரு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு நார்மலா ஒரு சதைப்பிண்டம், அவ்வளவுதான்.
ஆ ம்
அப்போ அந்த பேச வைக்கிறது பேசுறது எல்லாமே ஆன்மா தான்.
ம்
அதே மாதிரிதான் கடவுளும் நம்ம ஆன்மா வந்து பேசுவாங்க.
ம்
ஓகேவா? இப்போ நீங்களும் நானும் பேசுற மாதிரியே தான் வந்து கடவுளும் உங்களாட்ட பேசுவார். அப்போ அதுக்கும் ஒரு வேரியேஷன் இருக்காது, எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காது. அவங்க என்ன குரல்ல பேசணுன்றது நீங்க மென்ஷன் பண்றது தான். அவங்க எந்த உருவத்துல இருக்கணுன்றதும் நீங்க பாவிக்கக்கூடிய விஷயம்தான். நீங்க வந்து கடவுள் வந்து ஒரு பெண் தெய்வமா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பெண் தெய்வமா காட்சி கொடுப்பாங்க. இல்லை ஆண் தெய்வமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆண் தெய்வமா காட்சி கொடுப்பாங்க. எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோமோ அங்கதான் அதுதான் வந்து வெளிப்படும்.
ம் ம்
ஆனா நம்ம என்ன கேள்வி கேட்கிறோமோ நம்மளுக்கு இந்த பதில் தான் வேணும்னு நினைச்சு அந்த பதில் கிடைக்காது.
ம்
அப்போ நம்ம என்ன பதில் கேட்க நினைக்கிறோமோ அந்த பதில் சொல்லுது அப்படின்னா அது வந்து நம்ம கற்பனையா உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
நம்ம கேட்கறதுக்கும் அவங்க சொல்றதுக்கும் வேறுபாடு இருக்கு. அவங்க சொல்லக்கூடிய விதங்கள் வேறுபடும். அவங்க வந்து டைரக்டா ஒரு விஷயத்த சொல்லவும் மாட்டாங்க, சூட்சமா சொல்லுவாங்க. அப்ப சூட்சமா சொல்லும் போது நம்ம அந்த சூட்சமத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம எடுத்துக்கிறோம்னா கரெக்டா நம்ம போகக்கூடிய பாதை வந்து சரின்னு அர்த்தம்.